அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம், மாம்பழ ஐஸ்கிரீம் சீசன் இருக்கும்போது செய்து சாப்பிடுங்க. நல்லா ஒரு மாம்பழம், பெரிய மாம்பழமாக பழுத்த மாம்பழமாக எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். மாம்பழம் வந்து நல்லா இனிப்பான மாம்பழமாக, நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீமுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மாம்பழம் எந்த அளவுக்கு பழமாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ண இந்த மாம்பழத்தை வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்து சேர்த்துட்டு நம்ம எடுத்திருக்க இந்த மாம்பழத்துக்கு 1 கிலோ அளவுக்கு ஐஸ்கிரீம் கிடச்சிச்சுங்க. இப்போ நெய்ஸாக அரைச்சி எடுத்துடுறேன். பாருங்கள், இந்த பக்குவத்துலேருந்து இருக்கணும். நல்லா நெய்ஸாக அரைச்சிருக்கணும், கொஞ்சம் கூட அரைப்படாமல் இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பாலாக வந்து எடுத்திருக்கேன். ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். திக்கான பால் எந்த பால் வேணால் எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. இதை அடுப்பில் வச்சு காய்ச்சணும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும், கை விடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் கட்டிகள் படாமல் இருக்கும். அடுப்பை மீடியமாக வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்ச நேரத்தில் திக்காய் வந்துடும். இப்போ சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மாம்பழத்தில் எப்படி தான் நம்ம இனிப்பான மாம்பழம் வாங்கினாலும் லைட்டாக ஒரு புளிப்பு சுவை அதில் இருக்கும். அதனால் சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா மாம்பழம் ஐஸ்கிரீம் ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ ஆற வச்சதை நம்ம அந்த மாம்பழம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சி ஜாரில், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்து இருக்குது. இப்போ ஒரு நல்ல ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் செட் ஆகி வரும் நம்மளுக்கு. இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு சரி பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடணும். ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நல்லா ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வைங்க, அப்போ தான் ஐஸ்கிரீம் செட் ஆகும். ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா க்ரீமியாக வரத்துக்காக இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக கடையில் வாங்குறது போல் சூப்பராக இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே பவுலில் சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக 12 மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்கணுங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லா செட்டாகி வரும். நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க, தண்ணி எதுவும் உள்ளே போகாமல் இருக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா இது போல் மூடி போட்டு கரெக்டாக 12 மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப சூப்பராக ஐஸ்கிரீம் வந்து செட் ஆயிருச்சுங்க. செம சூப்பராக இருக்குது. இதை வீட்டில் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாம்பழம் சீசனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே ஒரு மாம்பழம், அரை லிட்ரு பால், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர், கொஞ்சம் சர்க்கரை இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக ஒரு கிலோ அளவுக்கு மாம்பழம் ஐஸ்கிரீம் வீட்டிலே செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு க்ரீமியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே வந்து நட்ஸு சேர்த்துருக்கிறேன், அது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க.